வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம். வாழ்க வையகம். அன்பார்ந்த நேயர்களே, இன்னைக்கு வந்து பெரிய குழப்பத்தை உண்டாக்கியிருக்காங்க. அதாவது வெளிப்புறத்தில் கட்டக்கூடிய கழிவறையும் குளியலறையும் வீட்டினுடைய பகுதியுடன் சேர்ந்து இருக்கக்கூடாது என்று ஒரு புரளி பரவி கொண்டிருக்கின்றது. நம்ம சாதாரணமாக அறுபதுக்கு நாற்பது, இன்றைக்கி அதே கஷ்டம், இருபதுக்கு நாற்பது தான் இருக்குது. இருபதுக்கு நாற்பது, இருபதுக்கு அறுபது, இப்படி தான் சைட்டே இருக்குது. முப்பதுக்கு நாற்பது, இப்படி தான் சைட்டே இருக்குது. இந்த சைட்டில், இந்த மனையில் நீங்கள் வெளிப்புற பாத்ரூம் வந்து வீட்டோட ஒட்டி இருக்கக்கூடாதுன்னா முடியவே முடியாது. ஒன்றா வாயு மூலையில் வீட்டை கட் பண்ணி அதை வீட்டோட தொடர்பு இல்லாமல் அமைக்கலாம். இல்லை அக்னி மூலையில் வீட்டை கட் பண்ணி அங்கே தொடர்பு இல்லாமல் அமைக்கலாம். வாயு மூலையில் வீட்டை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும், தண்ட செலவுகள் வரும், பெண்களுடைய மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்படும். பெண்களுடைய மனநிலைகள் ரொம்ப பாதிக்கப்படும். அக்னி மூலையில் கட் பண்ணி வெளிப்புற கழிவறை அமைச்சீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, வயிற்று வலிகள் உண்டாகும், வயிற்று வலிகள் உண்டாகும். இதெல்லாம் வந்து நம்மளை வந்து பயமுறுத்தக்கூடிய செய்திகள். இது அப்பட்டமான பொய், இது யாரும் நம்ப வேண்டாம். வெளிப்புற பாத்ரூம் வைக்கிறத இறப்புக்கு போயிட்டு வந்தாலோ வேற எங்காச்சும் தீட்டுள்ள இடத்துக்கு போயிட்டு வந்தால் குளிச்சுட்டு உள்ளே போகணுங்கிறது எல்லாத்தினுடைய ஆசை. அதனால் வெளிப்புறத்தில் ஒரு பாத்ரூம் இருந்து அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதில் குளிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ரெண்டாவது, வெளியிருந்து வர்றவங்களுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே பெட்ரூமுக்குள்ளே இருக்கிற பாத்ரூமுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போக வேண்டியதில்லை. அவங்களும் வெளிப்புற பாத்ரூமை வெளியில் இருக்க கழிவறை பயன்படுத்திக்குவாங்க.
நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன சைட்டுக்கு தான் இன்றைக்கி வந்து நமக்கு vaasthu முக்கியமாக தேவைப்படுது. வசதி படைத்தவர்கள் அவர்களுக்கு இடம் நிறையா இருக்குது, பத்து சென்ட் இடம் இருக்குது, பாஞ்சு சென்ட் இடம் இருக்குது. வெளிப்புற கழிவறை வந்து தனியாக போடலாம். அதனால் வந்து வெளிப்புற கழிவறை வடவாயு, மேற்கு வாயு, தெற்கு அக்னி இவைகளில் போடலாம். நான் சமையல் ரூம் கொஞ்சம் கொ குறைச்சிட்டு சமையல் ரூமுக்கு தெம்பரத்தெல்லாம் ஒரு பாத்ரூம் வச்சுக்கலாம். வாயு மூலையில் இருக்கிறதுல பெட்ரூமில் ரெண்டாக பிரித்து உள்ளுக்குள்ளே வாயு மூலையில் அட்டாச்சு கழிவறையும் வெளியில் அந்த பாதி இடத்துல வடக்கு பார்த்து ஒரு கழிவறையும் நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா எந்த தோஷம் கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் vaasthu ப படிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. ஒரு வீட்டில் நான் போகிறேன், மேவரத்து வீட்டுக்கு கிழவரத்தில் பாத்ரூம் போட்டாங்க, கிழவரத்து வீட்டுக்கு மேவரத்தில் பாத்ரூம் போட்டிருக்காங்க. அது வந்து ஆகாது, இது தென்மேற்கில் வந்து பாத்ரூம் இருக்குது, இது தவறு. அதனால் பெட்ரூம்லேருந்து போகிற கதவை அடைச்சி வெளிப்புறத்தில் கதவை வைங்க, அப்போ தான் அது சரியாகும். அப்படி நீங்கள் வைக்கலைன்னா அப்படி பயம் ஏதாச்சும் ஆகிப்போ இப்படி ஆகிப்போன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிருக்காங்க. அவரும் அதுக்கு பயந்துட்டு படுக்கறையில் இருக்கிற கதவை அடைச்சிட்டு வடக்கு பார்த்து கதவை வச்சு அது காமன் டாய்லெட்டாக பண்ணிட்டார். ஆனால் அந்த கழிவறை இந்த பெட்ரூம் மேவரத்தில் தான் இருக்குது, ஏன்னா அது மாற்ற முடியாது. தென்மேற்கில் கழிவறை வரக்கூடாதுங்கிறது ஒரு சாஸ்திர விதின்னு சொல்லுவாங்க. மொத்த இடத்துக்கு தென்மேற்கில் கழிவறை இருப்பது தவறு. மொத்த தென்மேற்கு அறைக்கு மேற்கு பக்கம் அல்லது தெற்கு பக்கம் கழிவறை வைக்கிறது மாபெரும் தவறு. அதில் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்கு ஈடாக கிழவரத்தில் ஒரு ரூம் போட்டிங்களா இல்லை வடவரத்தில் ஒரு பெட்ரூம் போட்டாலும் அதுக்கு தெம்பரத்தில் ப பாத்ரூம் வச்சிங்கன்னா தென்மேற்கு பாத்ரூம் வரும்னு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் அதெல்லாம் தவறு, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இந்த கழிவறைகள் வந்து நம்ம முன்னோர்கள் இந்த ம vaasthu sasthiram எழுதும்போது உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே கழிவறை வைக்கல.
இப்போ நவீன காலத்தில் தான் வீட்டுக்குள்ளேயே கழிவறை வச்சுருக்கிறோம். கிராமத்துலலாம் போய் இன்னும் வயசானவங்கிட்ட வந்து வீட்டுக்குள்ளேயே கக்கஸ் வச்சுருக்கான்னு சொன்னால், தோ கரும வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கானா, வீட்டுக்குள்ளேயே பேல்றானா அப்படின்னு அவங்க ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. காரணம், அவங்க எல்லாமே காட்டுக்குள்ளே போய் பழக்கம், அதுதான் அவங்களுடைய இயல்பு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே கழிவறை வச்சுருக்கோம். அந்த கழிவெல்லாம் முதல்ல வந்து மேனுவலாக எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் ரிலேஷன் வீட்லேயும் கூட டவுனுக்குள்ளே வடகிழக்கு மூலையில் அந்த கழிவறை இருக்குது. அதைய ஒம்பது மணிக்கு மேலே தோட்டி வந்து எடுத்துகிட்டு போவான். அது ஸ்மெல்லு ப பொறுக்க முடியாத ஸ்மெல்லாக இருக்குது அந்த ஏரியாவை. அதை கொண்டு போய் நடு வீட்டில் வைக்க முடியாது, உள்ளுக்குள்ளே வைக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி செப்டிக் டேங்க் வந்ததுனால, கழிவு தொட்டி வந்ததுனால அந்த கழிவு தொட்டியில் நம்ம விட்டுறோம். வாசனை, கெட்ட வாசனைக்கு எந்த விதமான இடம் இல்லை. நம்ம இரண்டுக்கோ அல்லது மூத்திரம் பேக்கோ போகும்போது உடனே தண்ணி அடிச்சிட்றோம். அங்கே எந்த விதமான வாசம் வர்றதுக்கு இல்லை. அதனால் கழிவறை வந்து வீட்டுக்குள்ளே தாராளமாக வைக்கலாம். இப்போ வெளி பாத்ரூம் நான் சொல்லிடுறேன், வெளி பாத்ரூம் வச்சா நீங்கள் வீட்டை தொடாமல் தான் வைக்கணும்னு சொல்லிட்டா உங்கள்கிட்ட இருக்கிறதே முப்பதுக்கு நாற்பது சைட்டு வைங்க பார்க்கலாம். இது மனிதனை வந்து ரொம்ப வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு செயல். இந்த மாதிரிலாம் ஒரு ஆலோசனை யாரும் கூற வேண்டாம்னு கேட்டுக்கொள்கிறேன். ஆராய்ச்சி பண்ணோம். நானும் முப்பது வருஷமாக நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். வீட்டுக்குள்ளே போனோடனே அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். அதனால் யாரையும் விரட்டக்கூடாது. அதாவது வேதாத்திரி மகரிஷி ஒன்று சொல்லுவார், எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவரொருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் உடலினும் உயிரினும் மாற்றம் காணும், இவ்வொழுக்கம் இயல்போக்க நியதியாகும்னு சொல்லுவார். எதை நினைக்கிறீங்களோ அதுவாகவே நீ மாறுவேன்னு. அப்போ நீங்கள் வாஸ்து பண்ண போகையில் இப்படி இல்லை, இப்படி இருந்தால் இப்படி ஆகி போவீங்க, இப்படி இருந்தால் இப்படி ஆகி போவீங்க அப்படின்னு விரட்டிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அது சித்தியாகிவிடும். நீங்கள் ஆன்மீகத்தை பெறுவதை விட தெய்வீகத்தை இழப்பீர்கள். உங்களுடைய ஆன்ம சக்தி குறைந்துவிடும் என்பது என்னுடைய அனுபவம். இப்போ யாரையுமே போய் மாற்ற மாட்டேன். யாரும் எங்க என்னை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சில பேர் சில இடத்துல வந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க. வீட்டுக்காரர் வேண்டவே வேண்டாம் பாரு, இருந்தாலும் அவருடைய நண்பர்களோ அல்லது அவருக்கு முகம் வேண்டியவர்களோ என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வந்து ஒரு இடிக்க சொல்லுவார் இடிக்க சொல்லுவாருன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீ இடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, இது வந்து தப்பாக இருக்குது, நான் சேர்த்தி கட்டிக்கோ, அல்லது முழுவதுமே தவறாக இருந்தது, தயவு செய்து நீங்கள் வாடகை வீட்டுக்கு போயிருங்க, வாடகை வீட்டுக்கு போயிட்டு தானே இதை செய்ய போகிறீங்க, நான் எது கொடுத்தாலும், அதனால் இப்போ வாடகை வீட்டுக்கு போயிருங்க, அப்புறம் நான் த ஆலோசனை சொல்கிறேன்ட்டு சொல்லிட்டு வந்துடுவேன். வாடகை வீட்டுக்கு போன பின்னாடி ஒரு ஆறு மாதம் போகையில் அந்த வீட்டை விற்கிறதுக்கே அவங்க வந்து நிற்பாங்க. ஏன்னா நான் ஆறு மாதமாக நிம்மதியாக இருக்கிறேனுங்க, அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக கிடையாது, ஒவ்வொரு உயிராக இழந்துட்டு வந்தேன். இந்த ஆறு மாதத்தில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக தூங்குறேன், நிம்மதியாக இருக்கிறேன், அதனால் அந்த வீடே வேண்டான்னு சொல்லிட்டு விற்க வருவாங்க. ஏன்னா அதை இடிச்சு போட்டு கட்டுன்னு சொல்லுவாங்க சில பேர். வசதி உள்ளவங்க கட்டலாங்க, வசதியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இருக்கிறதே நமக்கு ஒரு மூணு சென்ட் இடம் நாலு சென்ட் இடம் தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. அதுலேயும் வீட்டை கட்டி வச்சுட்டீங்க, தவறாக கட்டி வச்சிட்டீங்க. இனி இடித்து கட்டுன்னு சொன்னால் எந்த விதமான அதுக்கே கடன் வாங்கினது கடன் கட்ட முடியல. இனி போய் நான் வந்து வீட்டை இடித்து போட்டு கட்டுங்கன்னு என்ன ஆகும்? முடியாது. அப்போ வேறு வழி வாடகை வீடு. ஆயிரம் வீட்டுக்கு போகலாம். வாடகை வீட்டுக்கு போனவனால நல்லா இருந்தான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த இந்த வீட்டை என்ன பண்ணுவாங்க அவங்க, அந்த இடத்துக்கு வேணுங்கிறவங்க வந்து வசதி வந்ததுனால இடித்து கட்டிக்குவாங்க. அது மாதிரி யாரையும் பயமுறுத்தக்கூடாது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.